அடுத்தது
அண்ணா பின்னுக்கு வாங்கண்ணா, பின்னுக்கு வாங்கண்ணா.
நாம கொஞ்சம் போலாமா? நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்க நினைக்கிறேன். என்றால் ஒரு எங்களுடைய பரதண்ணன் சொன்னது போல பிரதான வீதிகளில் தான் காபட் வீதிகளை பார்த்திருப்போம். ஆனால் இன்று ஒரு அழகான காபட் வீதியை இந்த கிராமத்துக்கு நாம் பங்குடாவளிக்கு வழங்கியிருக்கின்றோம். கிட்டத்தட்ட இதற்காக எட்டு கோடியே நாற்பது லட்சம் நிதி செலவழிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தம்பி தேவராஜ் சொன்ன மாதிரி ஒரு இருபது லட்சம் ரூபாய் ஒரு கங்கிரீட் வீதியை கொண்டு வாரன்றது கூட கடந்த காலங்களிலே ஒரு பெரிய சவாலாக இருந்தது. ஆனால் இவ்வாறான சவால்களுக்கு மத்தியில் என்று அட்வல் சொன்ன மாதிரி ஒரு கிழமையிலே அளந்து ஒரு கிழமையிலே எஸ்டிமேட் செய்து ஒரு மாதத்துக்குள்ளேயே வீதி உங்களுக்கு என்று கையளிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த வேலை திட்டம் இன்று உங்களுக்கு கையளிக்கப்படுவதை குறித்து நான் மிகவும் சந்தோஷம் அடைகின்றேன். உண்மையிலே நாங்கள் இரண்டு பேர் இங்கு ராஜாங்க அமைச்சர்களாக இருக்கின்றோம். முடிந்தளவு இந்த மாவட்டத்திலே துறநிலாவணை தொடக்கம் வெருகல் வரை முடிந்தளவு இந்த கிராமத்திலே இருக்கின்றதான மூலை முடுக்கள் தொடக்கம் இந்த மக்களுடைய உண்மையான தேவைப்பாடுகளை அறிந்து வேலை திட்டங்களை செய்கின்றோம். ஆனால் ஆனால் கடந்த முப்பது வருஷத்துக்கு மேல எங்களுக்கு வேலை செய்யக்கூடிய அளவுக்கான அமைச்சர்கள் நாங்கள் உருவாக்கவில்லை. அதனால எங்களுக்கு ஒரு தேவை மலை போல் குவிந்து காணப்படுகிறது. ஆனால் அந்த தேவைகளை மக்களுடைய எதிர்பார்ப்புகள் கூட இருக்கிறது. ஆனால் அது ஒரே நாளிலே அல்லது குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே நிறைவேற்றி விடலாம் என்பது மிகவும் கஷ்டம். இருந்தாலும் உங்களுக்கு தெரியும், நாட்டில் ரெண்டு பாரிய பிரச்சனைகள் இருந்தது. ஒன்று கோவிட் தொற்று, அதிலிருந்து மீள வந்த பிற்பாடு நாட்டின் பொருளாதார வீழ்ச்சி. இந்த ரெண்டு பாரிய சவால்கள், இந்த மரமேறி விழுந்தவனை மாடறி மிதிச்சு, அப்புறம் மாடறி மிதிச்சவனை யானை மிதிச்ச கதை தான் இந்த நாட்டில் ஏற்பட்ட ரெண்டு அடுத்தடுத்து பெரிய பிரச்சனைகள். இந்த ரெண்டு சவால்களுக்குள்ளேயும் இந்த மூன்றரை வருஷத்துக்குள்ளே பல பில்லியன் வேலை திட்டங்கள் இந்த மாவட்டத்தில் எங்களுக்கு ரெண்டு வேலை செய்யப்பட்டிருக்கிறது. இதை யாரும் மறக்க முடியாது. இன்னும் வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் பரதன் அவர்கள் ஒரு சொல்றார், நான் முப்பது வருஷம் என்னுடைய சேவையில் நான் சிங்கள பகுதிகளில் வேலை செய்திருக்கிறேன், முஸ்லீம் பகுதிகளில் வேலை செய்திருக்கிறேன். ஆனால் தமிழ் பகுதிகளில் இவ்வாறான அபிவிருத்தி நான் காணவில்லை. ஆனால் முதல் தடவையாக இவ்வாறு பாரிய வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகிறது. அதை யோசிச்சு பாருங்க, எட்டு கோடியே நாற்பது லட்சம் இதுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதை தவிர வருகிற வாரம் கௌரவ அமைச்சர் இன்னொரு முன் அந்த வீதியை அவர் போட்டிருக்கிறார், கான்கிரீட் வீதி, அதுவும் கிட்டத்தட்ட நூற்றி இருபது மில்லியன். அதுபோன்று கொடுவாமடுவும் காயங்குடா வீதி நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம், அதை நாங்கள் திறக்க இருக்கிறோம். இப்போ பாருங்கள், சுற்றி சுற்றி எல்லா இடத்துலையும் வேலை திட்டங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆகவே நாங்கள் ரெண்டு விதமான அரசியல் இருக்கிறது. ஒன்று வாயால செய்கிறது, ரெண்டாவது செயற்பாட்டு ரீதியாக செய்கிறது. வாயால செய்கிறது மிக இலகுவான விஷயம், அது எல்லாரும் செஞ்சுட்டு போகலாம். ஆனால் அதை செயற்பாட்டு வடிவத்தை கொண்டு வரது என்பதுதான் கஷ்டம். ஆகவே செயற்பாட்டு ரீதியான அரசியலை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் எங்கள் மக்களுடைய தேவைகளை முடிந்த அளவு நாங்கள் கட்டங்கட்டமாக செய்ய முடியும். இந்த வீதியை நாங்கள் திறந்தோம். ஆகவே இது இந்த கிராமத்தை பொறுத்தளவிற்கு பல வேலை திட்டங்கள் நாங்கள் செய்திருக்கிறோம், செய்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் இந்த கிராமம் எல்லா இடத்துலையும் செய்கிறோம். இருந்தாலும் இந்த கிராமத்தின் மீது எங்களுக்கும் பாசம் இருக்கிறது, பற்றிருக்கிறது. என்னுடைய தகப்பனாருடைய சொந்த கிராமம் பங்குடாவளி என்பது பல கிராமங்களுக்கு பதில் ரோட்டில் தாய் கிராமம். இலுப்படிச்சனைக்கு தாய் கிராமம், புலையவழிக்கு தாய் கிராமம், தளவாய் பங்குடாவளி தளவாய்க்கு தாய் கிராமம், ஒரு பெரிய தாய் கிராமம். அவை இந்த கிராமத்திலே இன்னும் பல குறைபாடுகள் இருக்கிறது. கடந்த காலத்திலே இந்த சிறுவர் பூங்காவுக்கு உங்களுக்கு தெரியும், எங்கு வாயால் அரசியல் செய்யறதை பற்றி பேசினேன். அவர்களை நீங்க நிகழ்வுகளில் பார்க்கலாம். இந்த நிகழ்வுக்கு நாங்கள் வந்திருக்க மாட்டோம். உண்மையிலே இந்த நிகழ்வு நாங்கள் செய்கிற நோக்கம் இருக்கல்ல. செய்ய வேண்டிய நிலைக்கு காரணம் என்னன்னு கேட்டால், ஒரு உங்களுக்கு தெரியும், யாரோ பெத்த பிள்ளை யாரோ உதவி வைக்கிற வேலைகள் நடந்தது கடந்த காலங்கள். நான் கிரவுண்டுக்கு கிரவல் பறிச்சு கிரவுண்ட் இன்னும் நாங்கள் ஏற்கனவே நாங்கள் தான் தம்பி பிரதீப் தெரியும், நாங்கள் தான் அந்த கிரவுண்டை செய்தோம். வேற எந்த அரசியல்வாதியும் செய்யலை. அதுக்கு பிறகு தம்பி பற்குணம் தெரியும், கௌரவ ஆளுநரிடம் பேசி அந்த நிதியை கொண்டு வந்து நான் அந்த கிர அந்த மைதானத்துக்குள்ள வந்து பார்க்கவும் இல்லை. ஆனால் அந்த மைதானத்துக்குள்ள மக்கள் செய்கிறதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. அங்கே வந்து எங்களுக்கு எதிரான விமர்சனங்களை பேசி போட்டு நிலைமையை நாங்கள் பார்க்கின்றோம். இதான் சொல்றது வாயால் அரசியல் செய்கிறது. எங்களுக்கு தெரியும் இது, அதனால நான் பார்த்தோம் இல்லை இதை செய்யணும். உடனே கௌரவ ராஜாங்க அமைச்சர் சந்திரன் சொன்னா நானும் அதை திறக்கலன்னு அதை முன்னுக்கு நானும் திறக்க தான் போறேன். ஏண்டா இதுகள் எல்லாம் இப்போ நடக்கிற செயற்பாடுகள்.
ஆகவே இந்த கட்டிடம் முன்பள்ளிக்கான இதுக்கெல்லாம் நாங்கள் இருபது லட்சம் நிதியை அந்த நேரம் ஒதுக்கினோம். இந்த கட்டிடத்திற்கு இந்த சிறுவர் பூங்காவுக்கு பதினஞ்சு லட்சம் நிதியை ஒதுக்கணும். அந்த நேரம் மூன்று எம்பி மாதிரி இருந்தோம். அந்த மூன்று எம்பி மார் இருக்கக்குள்ள மூன்று எம்பி மாருக்கும் காசு வந்தது. ஏன் அவங்க இந்த பங்குடாவளியில் நான் கேட்கிறேன் ஒரு பதினஞ்சு லட்சமோட வேலை திட்டம் ஏன் செய்யலை? ஏன் செய்யலன்னு கேட்கணும். ஏன் செய்யலை? அவர்களுடைய பிரதிநிதிகள் வந்து இங்க பேசிட்டுறாங்க. ஏன் அந்த பிரதிநிதிகளால் இந்த பங்குடாவளி கிராமத்துல நானும் அந்த இடத்துல ஒரு எம்பியா இருந்தால் என்னால இதுக்கு இருபது லட்சம் ஒதுக்கி இந்த சிறுவர் பூங்காவுக்கு பதினஞ்சு லட்சம் ஒதுக்கி வேலை செய்யக்குள்ள அதே எம்பிமார்க்கு அதே நிதி வந்தது. ஏன் இந்த பங்குடாவளி கிராமத்துக்கு நான் கேட்கிறேன் ஒரு அஞ்சு லட்சம் காசு அவங்க ஒதுக்கல? அல்ல ஒரு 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 பொது வேலைக்கு ஒரு பதின பத்து லட்சம் காசையும் ஒதுக்கலன்னு கேட்கிறேன். அவ வாக்கு கேட்கறதுக்கு மட்டும்தானா? வாக்கு கேட்டு மக்களோட வாக்குகளை பெற்றுக் கொடுக்கறதுக்கு மட்டும்தானா? இல்லையே, எதிர்கட்சியில் இருக்கக்குள்ளானே நாங்கள் அதை செய்தோம். எதிர்கட்சி எம்பியா இருக்கக்குள்ளானே இந்த சிறுவர் பூங்காக்கு நாங்கள் காசு ஒதுக்கணும். அதே கம்பரளியே அதே நிதி ஒதுக்கீடுகள் மற்றவர்களுக்கும் கொடுக்கப்பட்டது. அப்படி அல்ல. ஆகவே நாங்கள் இந்த கிராமத்தை நேசிக்கின்றோம். இதில் எங்களுடைய உறவுகள் சொந்த பந்தம் இருக்கிறதுக்கு அப்பாலே இந்த கிராமத்துக்குரிய தேவைகளை இன்னும் செய்ய வேண்டும். உங்களுக்கு தெரியும், மயானம் மயானத்திற்கு பதினைந்து லட்சம் நிதியை நாங்கள் அந்த நேரம் ஒதுக்கினோம் பங்குடாவளி மயானத்திற்கு. அதுக்கான வீதியை கௌரவ சிவனச்சந்திரன் அவர்கள் இப்பொழுது அந்த மயான வீதியை அவர் செய்திருக்கிறார். அவங்க போட்டி போட்டுக்கொண்டு வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. சம்பந்தம் இல்லாதவர்கள் இதுக்கு உரிமை கொண்டாடுற நிலைமையும் சம்பந்தம் இல்லாதவர்கள் வந்து இதுக்குள்ள நுழைகிற நிலைமையை நான் பார்க்கும் பொழுது வேதனையா இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னால், நீங்களும் போட்டி போட்டுக்கொண்டு வேலையை செய்யுங்கள், சும்மா அறிக்கை விடலாம். எழுபது குடும்பம் இருக்கு. எழுபது குடும்பம் உள்ள கிராமத்திற்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடியோட வேலை திட்டம் நடக்குது. ஒரு நபர் கேட்கிறார், எழுபது குடும்பம் உள்ள கிராமத்துக்கு நீங்க அங்க வாக்கும் இருக்காது, நீங்க ஏன் அவ்வளவு காசு அங்க செலவழிக்கிறீங்க? இப்ப நாங்க என்னண்டா, எங்கட நோக்கம் அது இல்லை. இன்றைக்கு அப்படி பார்க்க போனா இன்றைக்கு மக்களை இல்லாத எத்தனையோ விவசாயிகள் மீன்பிடியாளர் பாய்க்கிடங்களுக்கு வீதி கட்டமைப்புகள் ஏற்படுத்தப்படுது, பாலங்கள் ஏற்படுத்தப்படுது. எங்களோட நோக்கம் என்ன? அது ஒருவர் பாவிக்கிற அந்த வாக்கு நோக்கம் இல்லை. வாக்கு இரண்டாம் பட்சம். முதலாவது அந்த மக்கள் ஒருவரோ இருவரோ ஐம்பது பேரோ இருந்தாலும் அது நீண்ட காலமான பிரச்சனைகள். அல்பர்ட் சார் சொன்ன மாதிரி எத்தனை இந்த பள்ளி பிள்ளைகள் எத்தனை தடவை அவசரத்துக்கு போக முடியாது. ஒரு தாய் கிராமம் இது. எனக்கு இன்னொரு பெரிய வேதனை இருக்கு. இந்த பதுள ரோட்ல இந்த கரடியனாறு மகாவித்யாலயத்தை தேசிய பாடசாலைக்கு தரம் உயர்த்தோம். இந்த இருக்க இழுப்படிச்சேன அம்பாள் வித்தியாலயத்துக்கு வரலாற்றிலே முத முதல் ஏல தொடங்கி கொடுத்தது நாம். இந்த காயங்குடா கண்ணகி வித்தியாலயத்தை ஏஎல் தரம் உயர்த்தியாச்சு. வன்சி தர பாடசாலை ஒரு தாய் கிராமத்தில் இருக்கிற பாடசாலையில் இனிமேல் தொடங்கல.
இலுப்படிச்சேனை அம்பாள் வித்தியாலயத்தை போன ரெண்டு வருஷத்துக்கு முதல் தம்பி அணுகுனாங்களுக்கு தெரியும் நாங்கள் பட்ட கஷ்டம். அப்ப அன்னைக்கு அது இன்னைக்கு வன்சி தர பாடசாலை பகல ரோட்ல, ரெண்டாவது மூணாவது வன்சி தர பாடசாலை, நாலாவது இந்த போன மாதம் காயங்குடா ஏ. ஆனா ஒரு தாய் கிராமம் இதுல இருந்து பங்குடாவளி தான், பங்குடாவளி பதுல ரோட்ல இருக்கிற கிராமங்களுக்கு மட்டும் தாய் கிராமம் இல்லை. இன்றைக்கு நாலாங்குறிச்சி, அஞ்சாங்குறிச்சி, ஆறு மாதம் நிறைய இடங்கள்ல இருக்கிறார்கள் பாருங்க. பங்குடாவளியை பிறப்பிடமாக கொண்டவர்கள். இந்த ஜிஎஸ் எடுங்க, இங்க இருக்கிற அநேகமா எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா பங்குடாவளியிலிருந்து தான் பிறப்பிடமாக கொண்டவர்கள். ஆனா அப்படிப்பட்ட ஒரு கிராமம் மேலும் மேலும் வளரணும் எங்கள் நோக்கம், சரிதான்? ஆகவே முடிந்த அளவு இப்பொழுது நாங்கள் ஒரு நான் அபிவிருத்திக்குள்ள உடனடியாக அவருக்கு அனுமதி கொடுத்தேங்கிற செக்ரட்டரி கேட்டிருந்தார். இந்த போஸ்ட் ஆஃபீஸ் பில்டிங் இப்போ பதினஞ்சு லட்சத்துக்கிட்ட புனரமைப்பு செய்து வேலை நடைபெறுகிறது. ஆ அப்போ அதுக்கான அனுமதி நாங்கள் உடனே வழங்கினோம், உடனே செய்யுங்க. ம் இங்கே வந்த பொதுக்கிணறு தான் பிரச்சனையாகி பிறகு அங்கே போச்சு. எங்க அதுக்கு ஒதுக்கின நிதி உங்களுக்கு தெரியும். இதே இடத்துல தான் சனம் பிரச்சனைப்பட்டு வேணாம்னு சொல்லி நாளை ஒன்பது மணிக்கு அந்த பொதுக்கிணறை நாங்கள் உத்தியோகபூர்வமாக கையளிக்கிறோம். அப்போ நாங்கள் வேலைகள் நடக்குது, ஆனால் தெரிய வரல, அது சிலர் வெளிப்படுத்துறதும் இல்லை. அதனால தான் இப்படியான ஒரு நிகழ்வை செய்ய வேண்டியிருக்கு, இப்படியான விடயங்களை பேச வேண்டியிருக்கு. ஏண்டா அது சிலருடைய மறைச்சுதாங்க. ஆகவே கோயில் திருவிழா தம்பி ஆலய கிராம அபிவிருத்தி சங்கம் தம்பி பிரதீப்லாம் வந்து என்னோட கிளாஸ்லேயே நாங்கள் சார் கோயில் திருவிழா ஆரம்பிக்குது, அழகான வீதியை போட்டிருக்கிறீர்கள், ஆனால் வீதி வெளிச்சம் எங்களுக்கு வேணும், நிறைய பிள்ளைகள் இரவு நேரத்தில் வேலைக்கு போயிட்டு வருது, ஆகவே இது ஒரு வீதி வெளிச்சம் போடணும்ண்டு நான் எங்களை செக்ரட்டரியும் பேசினேன். அதுக்கு ஏற்கனவே நாங்கள் ஒரு ஃபண்ட் அலோகேஷன் ஒன்று எடுத்து வச்சுருந்தோம். காரணம் வார ஒன்பதாம் தேதிக்கு முன்பு நாங்கள் இந்த வீதிகளை லைட் பொருத்துவோம். ஆகவே மைதானத்தினுடைய பிரச்சனையை சொல்லியிருந்தாங்க. உண்மையா நீங்கள் அந்த மைதானத்துக்கு என்ன சரி, நாங்கள் எங்களுடைய வேண்டுகோளுக்கமைய மைதானத்தை செக்ரட்டரி வந்து நின்று செய்தார். ஆனால் அந்த நிகழ்வுக்கு செக்ரட்டரியை கூட அழைக்கவில்லை யாரும். அப்போ நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகலாம். நான் பிள்ளைன்னு சொல்ல வரல, அது எங்கேயோ அந்த பிள்ளை நடந்திருக்கலாம். ஆனால் அதை நம்ம திருத்திக் கொள்ளணும். ஏனென்றால் எல்லாரும் நம்மளோட சொந்தம் பந்த உறவுகள் நான் உரிமையோட பேசுகிறேன். இந்த என்னுடைய கூட பிறந்த தகப்பனாருடைய சகோதரி பத்மா மாமி இருக்கிறார். கல்வியில நாங்கள் இந்த பகுதியில் இருக்கிற பிள்ளைகளை இன்னும் மேலே கொண்டு வரணும். உடனே அண்டு வீதி செய்யக்குள்ள நான் அந்த வீதி ஒப்பந்தக்கார தம்பி ரக்ஷி அவர்களுக்கு நன்றி சொல்கிறேன். ரெண்டாவது சொன்ன உடனே அந்த வேலையை செய்தார்கள். பிரதீப் எனக்கு சொன்னார், சார் பள்ளிக்கூடத்தை மையப்படுத்தி அந்த வீதியை கொஞ்சம் இது செய்யணும்னு உடனே கதைச்சு உடனே அந்த வீதியை நான் செய்து கொடுத்தோம். ஏன்னால் வர முடியாத ஒரு சூழல்.
ஆகவே இதை கூறிக்கொண்டு தொடர்ந்து நாங்கள் பயணிப்போம். யாரிலையும் கோபம் இல்லை. என்ன ஒரு ஆதங்கம்தான், செய்கிறவர்களுக்கு எங்களுடைய பண்பாடு, தமிழர்களுடைய பண்பாடு, வாழ்வியல், மரபு, அவர்களை நாங்கள் மறக்கக்கூடாது. அது நீங்கள் மறக்க மாட்டீர்கள். ஒரு சில இடங்களில் சில தவறுகள் இடம்பெறுகிறது. ஆனால் இன்னும் நாங்கள் இந்த பகுதியை செய்யணும். உங்களுக்கு தெரியும், பங்கடாவளியில் எங்களுக்கு ஒரு மரணம் நடந்தால் மயானத்துக்கு போனால் மயானமானு தெரியாமல் இருக்கு. போகிற வீதியிலிருந்து மயானம் பெறு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் கட்டம் கட்டமாக செய்துட்டு இருக்கோம். இவ்வளவு சவால்களுக்கெல்லாம் செய்துட்டு இருக்கோம். அடுத்தது ஊடக நண்பர்களும் இருக்கிறபடியினால் ஒரு விடயத்தை நான் சொல்ல நினைக்கிறேன். இந்த தேர்தல் பற்றி பேசப்படுகிறது. அரசியல் அமைப்பின் பிரகாரம் சட்டத்திட்டத்தின்படி ஜனாதிபதி தேர்தல் நடைபெற வேண்டும். ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுவதற்காக வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒதுக்கப்பட்ட நிதியின் பிரகாரமும் அதுக்குரிய வேலை திட்டங்கள் இடம்பெறுகிறது. தனிப்பட்ட ரீதியாக ஒவ்வொருவரும் ஒரு கருத்தை தெரிவிக்கலாம். அதுக்கு ஜனநாயக நாட்டிலே கருத்து தெரிவிப்பதற்கு சுதந்திரம் இருக்கிறது. அது அவர்கள் விருப்பம். அதை விமர்சிக்கவும் முடியும், அது வேற பிரச்சனை. ஆனால் சட்டப்பிரகாரம் அரசியலமைப்பின்படி ஜனாதிபதி தேர்தல் அக்டோபர் மாதம் வரை நடைபெற வேண்டும். அதற்கு பிற்பாடு பாராளுமன்றத்துக்கு இன்னும் ஆயுட்காலம் இருக்கிறது. அது வருகிற எட்டாம் மாதம் வரை அதுக்கான ஆயுட்காலம் இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கு பிற்பாடு பாராளுமன்ற தேர்தல் நடக்கலாம். அதுக்கிடையில இனி இரண்டு தேர்தல் நடத்த வேண்டியிருக்கிறது. ஒன்று மாகாண சபை தேர்தல், அது இனி நடைபெறவில்லை. அது கால கனகாலமாக பிற்போடப்பட்டு வருகிறது. ஆகவே அந்த மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும். அதுக்கு நம்முடையவர்களும் கடந்த காலங்களோடு இருந்தார்கள். ஆகவே மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும். அதுக்கிடையில் இன்னொரு தேர்தல் இருக்கிறது, உள்ளூராட்சி சபை தேர்தல், அது நடத்தப்பட வேண்டும். ஆகவே இந்த தேர்தல் எல்லாம் நடத்தப்பட வேண்டும். ஆகவே ஜனாதிபதி தேர்தல் நடைபெற வேண்டும். அதில் எந்த கருத்துக்களும் இல்லை. ஏனென்றால் இந்த மாகாணத்திலே ஒரு வலிமையான அரசியல் கட்டமைப்பின் ஊடாகத்தான் எம் இனிப்பை இருப்பை பாதுகாக்க முடியும் என்ற ஒரு அரசியல் கொள்கையோடு நாங்கள் பயணிக்கின்றோம். அந்த அடிப்படையில் ஜனநாயகத்தை மதிப்பவர்கள் ஜனாதிபதி தேர்தலின் பிற்பாடு அடுத்த தேர்தல்கள் கட்டம் கட்டமாக இடம்பெற வேண்டும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துகளுக்கும் இடமில்லை. இதை நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் சம்பந்தமாக நிறைய கருத்துக்கள் நேற்றை கூட நான் பார்த்தேன். ஒரு கட்சியின் பொதுச் செயலாளர் ரெண்டு வருஷ பிற்போறதை பற்றி பேசியிருக்கிறார். அது அவருடைய கருத்து, அது அவர் கட்சி சார்ந்த கருத்து. ஆனால் எங்களுடைய நிலைப்பாடு சட்டப்படி என்ன தேர்தல் நடக்கணுமோ அது சட்டப்படி நடக்கணும். அவ்வளோ. அதே நேரம் நான் சில நன்றிகளை பதிவு செய்ய வேண்டும் உண்மையிலே. ஏனென்றால் என் நன்றி கொன்றாருக்கு உண்டாம், செய் நன்றி கொன்றாருக்கு இல்லை மார்க்கண்ட மாதிரி. உண்மையிலே இந்த வீதி கட்டமைப்பு வேலை திட்டங்களை, என்றால் நான் வர்த்தகத்துறை சார்ந்த அமைச்சராக இருந்தாலும் இந்த வீதி கட்டமைப்பு வேலை திட்டங்கள் தொடர்பான அனுமதிகளை நான் முன்மொழிந்தால் அந்த அனுமதிகளை பெற வேண்டும். அந்த அனுமதிகளை எந்த மறுப்பும் தெரிவிக்காமல் தந்து உதவுகின்ற எங்களுடைய கௌரவ ராஜாங்க அமைச்சர் சிவநேச சந்திரகாந்த் அவர்களுக்கு கட்டாய நன்றிகளை பதிவு செய்கிறேன். இரண்டாவதாக எங்களுடைய ஆடியே அது அது நான் அது சார்பாக அமைச்சருக்கு நன்றி சொல்லும் பொழுது எனக்கு வலது இடது பக்கத்தில் அருணனும் தேவராஜும் இருக்கு. அந்த நன்றிக்கு அவர்களுக்கு உரித்தாகும். அவர்களுக்கு நான் நன்றி. அவர்கள் எப்பவுமே நம்மளை மதிக்கின்ற ஒருவர்கள். அது நீண்ட காலமாக அந்த மதிப்பு மரியாதை உள்ளவர்கள். அவர்களுக்கு எப்பவும் எனது ஆத்மார்த்த வாழ்த்துக்கள், நன்றிகள். அதோட எங்களோட பரதன் என்ன மறக்க முடியாது, அவருக்கு நான் நன்றிகளை கட்டாயம் பதிவு செய்யணும். அது மாதிரி எங்களோட சீஃப் இன்ஜினியர் பரதண்ணன் அவருக்கும் என்னுடைய ஆத்மார்த்தமான வாழ்த்துக்கள், நன்றிகள். அதோட அனோஜன் இன்ஜினியர் அவரும் வரல. அதோட எங்களோட நிறைவேற்று பொறியாளர் லிங்கேஸ்வரன் அவர்களெல்லாம் மறக்க இயலாது. ஏனென்றா இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் குறிப்பிட்ட சில அரச திணைக்களங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்யுது. அதுல நல்ல ஒரு உதாரணம் வீதி அபிவிருத்தி அதிகாரி சார். ஒரு நாள் கூட கோவிக்க மாட்டார். நீங்க பதினோரு மணிக்கு எடுத்து பிரச்சனையை காய்ச்சாலும் சரி சார் செய்வோம், சரி பாப்போம் மினிஸ்டர் யோசிக்காங்க நான் செஞ்சாலும். அவ்வளவு வேகமா இந்த வேலை திட்டங்கள் நடைபெறுகிறது. இலங்கையில ஒன்பது மாகாணம் இருக்கு, இருபத்தைந்து மாவட்டம் இருக்கு. நீங்க வேணுமெண்டா இலங்கையில ஒன்பது மாகாணங்களிலும் கிழக்கு மாகாணத்திலே அதுவும் மட்டக்களப்பிலே வீதி அபிவிருத்தி அரசு மிக வேகமாக செயற்படுகிறது. வேற எங்கேயுமே இல்லை. அதனால அவர்களுக்கு பல சவால்களும் இருக்கு, பல பிரச்சனைகளும் இருக்கு. ஆனா இதெல்லாம் தாண்டி நேற்று நான் கோல் எடுத்தேன் வரேன் எனக்கு எங்கன்னு என்ன நேற்று திறக்கத்தான் இருந்தேன் அந்த ரோட்டை. அதுதான் கொழும்புல நிற்கிற மினிஸ்டர் என்னாரு, கெதியா வலிக்கிட்டு வாங்க அண்ணன். ஐயோ இல்லை அள்ளி எடுத்துட்டு வந்து இந்த பிரச்சனை எல்லாம் முடிக்கணும், சரி முடிச்சிட்டு வாரேன். இரவோட இரவோ வலிக்கிட்டு வாரார். அப்ப அவர்களெல்லாம் வேலை செய்கிறாங்க. அதை விட எங்களோட வரதையா வந்திருக்கிறார். அவர் அவர் ஏண்டா பங்குடாவளி தாய் கிராமம் இழுப்படிச்சனையை உருவாக்குனது அவர். ஆ இழுப்படிச்சனையில இன்றைக்கு நாங்கள் ஏழை எடுத்து கொடுத்து இல்லையாப்பா ஆ எங்கேயோ கொண்டு போயிட்டோம். ஆனால் தாய் கிராமத்தை நாங்கள் வளர்க்கணும். அதனால அவரும் வந்திருக்காரு. ஆனால் அவரையும் நாங்கள் மறக்க முடியாது. அவரை நாங்கள் எங்கட எங்கட எங்கள் உறவுக்குள்ள குடும்பத்துக்குள்ள ஒரு என்ன சொல்ற மூத்த சிரசு உறுப்பினர் ஆல்பர்ட் சார், பலர் பலர் இருக்கிறீங்க. பேர் சொல்லாட்டியும் கோச்சிக்கொள்ள கூட எல்லாம் சொந்தம் பந்தம் உறவுகள். நான் அடிக்கடி யோசிக்கிறது, ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு எம்பியா வந்த நேரம், எம்பியா வந்த உடனே எனக்கு ஒரு கோல் வந்துச்சு. எம்பியா அப்போ அப்பா அந்த வந்துட்டு வந்த வீட்டை வந்து குளிக்க போகிறான். அப்புறம் கோல் வருது, முதலாவது கோல். நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நீங்கள் இழக்கிறீங்க, ஒரு மிஸ் பண்ணுறீங்களா இந்த நேரம் கேட்டாங்க. வெற்றி பெற்றிருக்கிறீங்க, ஆனால் உங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு யாரை மிஸ் பண்ணுறீங்கன்றது. நான் என்ன கேட்டேன், இல்லை இந்த உண்மையாக இந்த இடத்துல அப்பா இருந்திருந்தா இவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பார். அது ஒரு பெரிய இழப்பு. ஏன்னா நாங்கள் இந்த பகுதிக்கு செய்யும் பொழுது அவர்களாம் இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் பலர் இருக்கிறார். வங்கடாவளை சேர்ந்தவர்கள், அமெரிக்காதவங்கள் எல்லா இடத்துலையும் இருக்கிறார். அப்படி ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட அல்லது பிளஸ் பண்ணப்பட்ட ஒரு பெரிய கிராமம் இது. ஆகவே பற்குணம் எங்களுடைய பிரதேச செக்ரட்டரி உண்மையிலே நான் மோஸ்ட்லி சொல்ல தம்பி தேவராஜ் கூட தான் சொன்னார். இப்ப திருவோண நான் கொஞ்சம் பிந்திட்டு பதினஞ்சு அவர் தான் காரணம். திருவோணமலைக்கு போனார் விடியம் அப்படியே வரார், காலையில் போனவர். உண்மையிலே கஷ்டம் வேலை செய்யறது. ஏண்டா பெரிய பரப்பு ஏறாவூர் பற்று, கொழும்பு டிஸ்ட்ரிக்ட் தான் ஏறாவூர் பற்று. இலங்கை நிலப்பரப்புல ஒரு வித நிலப்பரப்பு முப்பத்தொன்பது ஜிஎஸ் பிரிவு, இருநூற்றி அஞ்சு கிராமம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் முதலாவது நிலப்பரப்பு கூடிய பிரதேச செயலக பிரிவு. ஆனா அவர் கட்டுமையா கஷ்டப்படுறார். அவர் அம்பாறை முத்தமிழ் வித்தகர் விபுலானந்தரி மண்ணை சேர்ந்தவர். இஞ்சால எங்கட பரதண்ணன் அம்பாறை ஆக்களுக்கு கொஞ்சம் அந்த ஓ கடும் ஒரு உத்வேகம், ரெண்டாவது கொஞ்சம் அந்த என்ன சொல்றது கொஞ்சம் கூடுதலாக சகிப்புத்தன்மையோட வேலை செய்கிற வழக்கம் கூட இருக்கு. நான் பார்த்துருக்கேன் எங்களோட லிங்கேஷ் ஆ ஓ எதையும் தாங்க இதே மாதிரி என்ன சொன்னாலும் ஒரு நாளும் மறுப்பு தெரிவிக்க மாட்டார். பார்க்கணும், சரி சார் சரி சார், அது செய்ய முடியாத வேலை இருந்தாலும் அது செய்வோம், பிரச்சனை யோசிக்காங்க. ரெண்டாவது அதை எப்படியாவது செய்யணும். அவன் நான் உண்மையிலே அவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். இந்த ஊர் மக்கள் சார்பாக நீங்கள் எல்லாரும் விசுவாசமாக இருக்கணும். ஏனென்றால் அவருக்கு நன்றி. அதோட அல்பர்ட் சார் அவருக்கு நான் நன்றி செய்கிறேன். ஏன்டா அவர் இந்த பகுதியில் உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு திட்டம் வரும் பொழுது எங்களெல்லாம் உற்சாகப்படுத்தி இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படி செய்யணும் இப்படி செய்யணும்னு எப்பவும் கூட இருக்கிறவர். அதோட அவருடைய நண்பர் ஜெய கணேஷ், அவர் உண்மையாக அந்த பகுதியில் நிறைய பகுதியில் இந்த பகுதியில் கூடுதலான இந்த செங்கடி பகுதிக்குள்ளே எங்களோட சேர்ந்து நல்லா வேலை செய்கிறார். அவர் மறக்க முடியாது, அவருக்கு நான் பதிவு செய்கிறேன். அதோட எங்களோட ஆடிய டெக்னிக்கல் ஆஃபீஸர்ஸ், இன்ஜினியர்ஸ் அவங்களால மறக்க இல்லைண்டா களத்தில் இருந்து இரவு பல கஷ்டப்படுறார்கள், அவர்களுக்கு நன்றியை பதிவு செய்கிறேன். அதோட உங்களோட மண்ணின் மைந்தன் பிரதீப்.